தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். தூய ஆவியின் அருட்பொழிவை பெற்ற மக்களாக, தூய ஆவியின் வருகைக்காக விழித்திருந்த மக்களாக, தூய ஆவியின் கனிகள் கொடைகளை பெற்ற மக்களாக, தெய்வமே, இந்த காலை வேளையிலே நாங்கள் உம்மிடம் வருகிறோம். நாங்கள் பெற்ற கொடைகள் கனிகள் நமது வாழ்வில் மங்கி விடாமல், நாங்கள் பெற்ற புது வாழ்வுக்கான தேடல் நம்முடைய வாழ்வில் தொலைந்து போய்விடாமல், நமது வாழ்வுக்கான அர்த்தமுள்ள பயணங்கள் தொலைந்து போய்விடாமல், தெய்வமே, இன்றைய நாளில் நம்மை பொருட்படுத்தி வழிநடத்துவீராக. இன்றைய நாளை நாங்கள் உம்முடைய அடியாரும் தாயுமாகிய மரியன்னை திரு அவையின் தாய் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் தந்த அந்த விழாவை இன்று நாங்கள் நினைவு கூறுகிறோம். மரியாவும் நம்மோடு கூடவே இருக்கிறார், எங்களுடைய தாயாக இருக்கிறார் என்கிற அந்த உணர்வை தருகிற தெய்வமே, நாங்கள் ஒவ்வொரு மனிதரோடும் உடனிருக்கிற, ஒவ்வொரு மனிதரோடும் இணைந்து பணியாற்றுகிற, ஒவ்வொரு மனிதரோடும் இணைந்து உம்முடைய இறையாட்சியின் மக்களாக வாழுகிற அந்த அருளையும் வரத்தையும் இன்றைய நாளில் எமக்கு தர வேண்டுகிறோம். நாங்கள் அருகில் இருக்கிறவர்களை தள்ளி வைத்து விடாமல் அனைவரோடும் இணைந்து வாழ உம்மிடம் அருள் வேண்டுகிறோம். உம்முடைய அருள் வரங்களால் நாங்கள் நிரப்பப்பட்ட மக்களாக இருக்க எமக்கு அருள் தர வேண்டுகிறோம். தெய்வமே, எமது பலவீனங்களை கடந்து, நம்முடைய சுயநல தேடல்களை கடந்து உமக்குரியவர்களாக நாங்கள் வாழ வரம் தாரும். அதன் வழியாக திரு அவை எமது வாழ்வில் எமது வார்த்தையில் அர்த்தமுள்ள முறையில் மிளிர வரம் தாரும். தெய்வமே, என்றும் நாங்கள் உம்முடைய மாட்சிக்காக உழைக்கவும் வாழவும் நம்மை வழிநடத்தும் தெய்வமே. ஆமேன்.